பழங்களில் 2 பழம் மனசுக்கும் தெம்பாக இருக்கும். அது என்ன பழம் தெரியுமா? வாழைப்பழம், மாதுளம்பழம். மூளையில் செரட்டோனின் அப்படின்னு ஒரு இது இருக்குது. அது குறைஞ்சிதுன்னா நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகிடும், மனசு கஷ்டமாயிடும். அதை சரி பண்ணுறதுக்கு இந்த 2 பழம் இருக்குது. நம்ம டெய்லி ஒரு வாழைப்பழம், ஒரு மாதுளம்பழம் எடுக்க முடியாதா? கண்டிப்பாக எடுக்கலாம். எவ்வளவு ட்ரீட்மெண்ட்டு டாக்டர் போயிட்டு எவ்வளவு மாத்திரை எழுதி தராங்க, அதெல்லாம் மட்டும் கண்டுக்காம வாங்கிக்கிறாங்க இந்த மக்கள். ஆனால் இந்த பழங்கள், கீரைகள், காய்கறிகள் இதை எடுக்கணும்னா அவ்வளவு கஷ்டப்படுறாங்க இப்போ இருக்க மக்கள். கீரைங்கள்லாம் ஒன்று ஒன்று சேர்த்துக்கலாமே, என் வாரத்துக்கு ஒரு 2 நாள் செய்யலாம்ல. இந்த முருங்கைக்கீரையில் இல்லாத சத்தா, அது சேர்த்துக்கலாம்ல. வாரத்துக்கு 2 நாள் சமைக்க முடியலனாலும் ஒரு நாள் சமைக்கலாமே. முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போவான்னு பழமொழி இருக்கு தெரியுமா? அது எதுனா வெறுங்கையோடனா வெறுங்கை சிலர் சொல்லுவாங்க, வெறுங்கைன்னா இந்த பணங்கின இல்லாம கஷ்டப்படுவான்னு அப்படி கூட மாத்திடுறாங்க இந்த மக்கள். அப்படி கிடையாது. ஒரு வீட்டுல முருங்கை மரம் இருந்துச்சுன்னா அந்த முருங்கை மரம் எல்லாத்துக்கும் பயன்படும். முருங்கை பிசின் பயன்படும், முருங்கை பூவு பயன்படும், முருங்கைக்கீரை பயன்படும், முருங்கைக்காய் பயன்படும். இந்த முருங்கைக்காய்க்கு வேற மேட்ரும் இருக்கு, அது நம்மளுக்கு வேண்டாம். பட் ஆனா கீரை, முருங்கைக்கீரை, முருங்கைக்காய் இதெல்லாம் நல்ல சத்து. அதனால அந்த முருங்கை மரத்தை வச்சுட்டா இதெல்லாம் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுவோமா? அதனால அவன் வெறுங்கையோட போவானா, குச்சி இல்லாம எந்த வயசானாலும் குச்சி இல்லாம நடக்கலாமா. அப்படி அப்படி சொல்லியிருக்காங்க, அப்படி பாடியிருக்காங்க. இத குதர்க்கமா சிலர் பேசுறாங்க. அது அப்படி கிடையாது. வெறுங்கையோட போவான்னா குச்சி இல்லாம எந்த வயசானாலும் பிரிஸ்கா நடக்கலாம். அதுக்காக சொல்லியிருக்காங்க, முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போவான். அதனால கீரைகள், பழங்கள்லாம் எடுத்துக்கோங்க. நிறைய மனசு கஷ்டமா இருக்கு, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கு, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னு சொல்லாம இந்த மாதுளம்பழம், வாழைப்பழம் இதை சேர்த்துக்கணும். இதெல்லாம் நம்ம உணவே மருந்தாக ஆக்கிட்டோம்னா நம்ம உடம்ப நம்ம தானே பார்த்துக்கணும், நம்ம தானே டேக் கேர் பண்ணிக்கணும். என்ன சொல்கிறீங்க?